வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன பார்க்குறோம்னா, எப்படி வந்து கிராஸ் கட் பண்ணி piping வந்து ஒரு சுடிதார் டாப்பில் வைக்கிறதுங்கிறது இன்றைக்கி காட்ட போகிறேன். இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ப்ளவுஸ்க்கும் கூட இதே மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஒரு 1.5 இன்ச்சு, 1.25 to 1.5 inch, ஓகேங்களா? அந்த அளவு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், piping எடுத்துக்கிறோம். 1.5 இன்ச்சு அளவு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது வந்து நல்லா ஒரு கிராஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த பக்கம் டேர்ன் பண்ணாலும் அந்த piping வந்து உங்களுக்கு எந்த வித சுருக்கமும் இல்லாமல் ஒரு நீட் ஃபினிஷிங்கில் டேர்ன் ஆகும். அதனால் 45 டிகிரி ஒரு கிராஸில் மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணால் தான் அந்த நீட்னஸ் கிடைக்கும். இதே ஸ்லீவுக்கு நீங்கள் வந்து piping கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்ட்ரைட் பீஸ்லேயும் கொடுக்கலாம், அது கிராஸ் பீஸும் கொடுக்கலாம். ஸ்ட்ரைட்டு, அதனால் ஸ்ட்ரைட்டே இருக்கிறத நம்ம கொடுத்துக்கலான்னு நான் இதில் ஸ்ட்ரைட் பீஸ் கட் பண்ணியிருக்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம piping வந்து நிறையா மெத்தடில் பண்ணலாம். இது ஒரு மெத்தடு. இதுவும் அதே மாதிரி 1.5 இன்ச்சில் நான் கட் பண்ணிவிட்டு அது ஒரு சைடு மட்டும் ஃபோல்ட் பண்ணி நான் வந்து மடிச்சு அடிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு எப்படி piping வைக்கிறோங்கிறது காட்டுறேன். இந்த மெத்தடில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம கை டாப்பில் இருக்க நெக்கு இது எல்லாத்தையும் வந்து அடித்து திருப்பிட்டு நான் இதில் piping வைக்கிறேன். சில இதில் வந்து நான் டைரெக்டாக piping வைக்கிறதுன்னு நான் காட்டியிருக்கேன். இது வந்து நான் அடித்து திருப்பிட்டு தான் இதை வந்து piping வந்து நான் வைக்கிறேன். இப்போ வந்து முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணோம்னா நம்ம வந்து கார்னரில் தையல் போடணும். இந்த மெயின் அடிப்பகுதியை தான் நம்ம மேலே வச்சு அடியில் வந்து அந்த piping பீஸ் வச்சுட்டு அந்த கார்னர், அதாவது நம்மளுடைய ஸ்லீவினுடைய கார்னரில் தையல் போட்டுக்குங்க. ஒரு தையல் போட்டுட்டு நம்ம அந்த பக்கம் திருப்பிக்கணும், ஓகேங்களா? திருப்பி அப்படியே அடிக்கிறோம். அந்த சைடு திருப்புற பக்கம் தான் ஆல்ரெடி நம்ம மடித்து அடிச்சிருப்போம் இல்லைங்களா? இப்போ அதனால் அந்த பக்கம் ஃபினிஷிங் நீட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ ரெண்டாவது தையல் ஒரு 1/4 இன்ச் டிஃப்ரென்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டிருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்து கரெக்டாக அந்த மிதியினுடைய ஒரு கால், ஓகேங்களா, அந்த ஒரு கால் மட்டும் அதில் டிஸ்டன்ஸ் அளவு வச்சா போதும். அந்த 1/4 இன்ச் டிஸ்டன்ஸில் நம்ம இன்னொரு தையல் போட்டுக்கலாம். அப்போ ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ ஆல்ரெடி மடித்ததை பீஸு மடித்து தைச்சதை அந்த சைடு வர்ற மாதிரி வச்சுட்டு இந்த கட் பீஸ் சைடு மட்டும்தான் இந்த சைடு வச்சு நம்ம தைக்கிறோம். ஒரு 1/4 இன்ச்சுக்கு அது எக்ஸ்ட்ரா அந்த துணி விட்டுட்டு இந்த இதில் பார்த்திங்கன்னா அந்த கார்னரில் நீங்கள் தையல் போடுங்க, இல்லைன்னா பெருசாக piping வந்துடும், ஓகேங்களா? இதுவே ரொம்ப சின்னதாக வேணும் அப்படின்னா நீங்கள் அடித்து திருப்பங்காட்டி நீங்கள் வச்சு மடித்தா தான் நம்ம வந்து ரொம்ப சின்ன piping வைக்க முடியும். அந்த மெத்தட் நான் ஒரு வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இப்போ இதுக்கு ரெண்டாவது தையல் போட்டுடலாம். அதாவது அந்த 1/4 இன்ச்சு அந்த டிஸ்டன்ஸில் ஒரு தையல் போட்டோம்னா பின்னாடி இருக்கக்கூடிய அந்த துணி வந்து இந்த பக்கம் உங்களுக்கு வந்து வெளியில் வராது, அது அப்படியே உள்ளதான். அது ஹெம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு டைம் எடுத்து ஹெம் பண்ணி இல்லை அமௌண்ட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்து அந்த வேலை செய்யணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ டாப் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டும் நம்ம வந்து அந்த piping கொடுக்கலாம். இல்லை தனித்தனியாக piping கொடுத்துட்டு டாப் ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம்தான்.
இப்போ தனித்தனியாக நம்ம வந்து டாப்பில் வந்து நம்ம piping கொடுக்க போகிறோம். இதுக்கும் கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு இது அதே மாதிரி ஒரு சைடு மட்டும் ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுடலாம். தையல் போட்டு இப்போ அதே மாதிரி நம்ம எப்படி ஸ்லீவுக்கு அடியில் வச்சு நம்ம தைச்சோமோ அதே மாதிரி இதுக்கும் நம்ம அடியில் வச்சு தைக்க போகிறோம். அந்த பக்கம் தையல் மடிச்சு அடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அது வந்து அந்த சைடு தான் வரணும். இங்கிட்டு மடிப்பு திருப்பும்போது இது உள் சைடு போகிற மாதிரி நீங்கள் தையல் பார்த்துட்டு அந்த துணியை வந்து அடி சைடு வைங்க. இதே மாதிரி நம்ம டாப்போடைய ரெண்டு நெக்குக்கும் அடிக்கணும். அடிச்சுட்டு எப்படி ஸ்லீவுக்கு நம்ம கார்னரில் ஓரத்தில் போட்டோமோ அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம வந்து கார்னர் ஓரத்தில் போடுறோம். அதை அப்படியே ஃபோல்ட் பண்ணி இதுவும் அதே மாதிரி தான் ஸ்லீவ் அடித்த மாதிரியே தான் அடிக்க போகிறோம். ஸ்லீவில் நம்ம ஸ்ட்ரைட் பீஸ் வச்சோம், இதில் கிராஸ் பீஸ் வைக்கிறோம். ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு கிராஸ் பீஸ் வந்து நல்லா பெண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அதனால தான் கிராஸ் பீஸ் யூஸ் பண்ணுறோம். இது நல்லா அடிச்சுட்டு திருப்பினதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ணுறோம், நமக்கு எவ்வளோ தூரம் வந்து சைஸ் எந்த அளவுக்கு வந்து நமக்கு அகலம் வேணும் piping. ஒவ்வொரு சிலர் வந்து பட்டையாக piping கேட்பாங்க, ஒரு சிலர் வந்து ரொம்ப தின்னாக கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி இதை ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து மடிச்சடிக்கணும். நீங்கள் ரொம்ப ரொம்ப தின்னாக வந்து உங்களுக்கு piping வேணும், ஒரு ரோ piping மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு டாப் வந்து அடிச்சு திருப்பிடக்கூடாது. இது வந்து அடிச்சு திருப்பியிருக்கேன் டாப்பு. அதை அடித்து திருப்பாமல் நீங்கள் இந்த piping வந்து கரெக்டாக வந்து டேர்னிங் கரெக்டாக திருப்பணும். ஏன்னா வந்து நீங்கள் அடித்து திருப்பாமல் தைக்கும்போது கொஞ்சம் நீங்கள் வந்து ஒரு கரெக்டான ஷேப் கொண்டு வரலைன்னா உங்களுக்கு அந்த நெக்கோடைய டிசைனே மாறி போயிடும். அடித்து திருப்பிட்டிங்கன்னா அந்த இடத்துல நெக் டிசைன் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அடித்து திருப்பாமல் நம்ம தைக்கும்போது piping வைக்கும்போது கணக்காக ரெண்டு துணியும் ஒரே அளவாக வச்சு கணக்காக கொண்டு வந்திங்கன்னா தான் அந்த நெக்கினுடைய என்ன கர்வ் ஷேப் இருக்கோ அது.